என்னடா தம்பி பிரியாணி ரெடி ஆயிடுச்சா?
ஆ, இப்ப ரெடி ஆயிடுண்ணா.
ஏய், இந்த பில்டிங்கையும் இந்த இடத்தையும் கோர்ட் நமக்கு சொந்தமாக்கிடுச்சு, ஞாபகம் இருக்குல்ல?
இந்த இடத்துல ஒரு பெரிய மகால கட்டுறோம், அந்த வீரபாண்டிய முகத்துல கரிய பூசுறோம்.
ஆமாண்ணா.
அண்ணா, இந்த இடம்
இடம் அங்க வச்சா இருக்கலாம் தம்பி.
தப்பிச்சு போகுது. ஏய் ஏய், வாங்க வாங்க, போய் பிடிக்கலாம். ஏய், ஓடாத, நில்லு. சொன்னா கேளு. அவங்க இடத்துக்குள்ள போகாத. இங்க வந்துரு. ஏய் ஏய், சொன்னா கேளு. ஏய், அடிக்குட்டி. ஏய், புடிங்கடா. ஏய், நில்லு. போகாத, அங்க போகாத. அவங்க இடத்துக்குள்ள போகாத.
இங்கதானடா வந்துச்சு, எங்கடா போச்சு?
உள்ளதான் போயிருக்கும், வா போலாம்.
இது வேற ஏன்டா நம்மளையே சுத்தி சுத்தி வருது?
யார் மேல கை வைக்கிற?
என் வீட்டுக்குள்ள வந்து என்னைய வெட்ட பாக்குறியா நீ?
கோர்ட்டுக்குள்ளே உங்களை போட்டு தள்ளிருக்கணும்டா. இப்ப எங்க வீட்டுக்குள்ளே போட்டுட்டீங்களா நீங்க?
ஏய், யாக நடக்கிற வீட்டுல கொலை விழக்கூடாதுன்னு பாக்குறேன். மறுபடியும் உங்களை இங்க பார்த்தேன், இங்கே சமாதி கட்டிடுவேன். போகடா.
அவன் என்னன்னா நமக்கு சமாதி கட்டுறது, அதுக்கு முன்னாடி நம்ம அவனுக்கு சமாதி கட்டுவோம்.
ஆமாண்ணே, இங்க பாருங்கண்ணா, அவ அடிச்சதுல ரத்தம் கூட
அடிச்சா ரத்தம் வராம பாலாடா வரும்.
சரியான சந்தர்ப்பம் பார்த்து நாம யாருன்னு இவங்களுக்கு காட்டுறோம். கரெக்டா பிளான் பண்ணி தூக்குறோம். வாங்கடா.
சுத்தி இருக்கிற கிராமத்துக்கெல்லாம் விவசாயத்துக்கு தண்ணி இல்லையேன்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தோம். இப்போ ஊருக்குள்ள கால்வாய் வர்றதுனால விவசாயிகளுக்கு நல்ல காலம்.
நீங்க யாகம் நடத்த ஆரம்பிச்சதும் நம்ம ஊருக்கு நல்ல காலம் பிறந்துருச்சுங்க ஐயா.
சாஸ்திரி நில்லுங்க, இது எல்லாத்துக்குமே எங்க சாஸ்திரியோட ராசி தான்.
நான் என்ன பண்ணிட்டேன், பில் கேட் சாஃப்ட்வேர் கண்டுபிடிச்ச மாதிரி, கொலம்பஸ் அமெரிக்காவை கண்டுபிடிச்ச மாதிரி பாண்டியராஜன் சார் என்ன கண்டுபிடிச்சிருக்காரு.
சும்மா இருங்க சாஸ்திரிகளே, நீங்க வேற. நான் என்னத்த பெருசா பண்ணிவிட்டேன்.
இதுல உன் பங்கு எதுவும் இல்லைன்னு எல்லாருக்கும் தெரியும்.
வாய மூடுறியா? கிருஷ்ண சாஸ்திரிகளுக்கு எல்லாமே தெரியும். நீங்க கண்டினியூ பண்ணுங்க.
அவர் இல்லைன்னா நான் இல்ல, நான் இல்லைன்னா யாகம் இல்ல, யாகம் இல்லைன்னா இந்த ஊருக்கு கால்வாயே இல்ல.
இந்த பெருமை எல்லாம் பாண்டியராஜன் நல்ல சாஸ்திரிங்களை கூட்டு வந்திருக்காரு.
சுக்லாம் பிரதரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் கிருஷ்ண சாஸ்திரிங்க வா. இந்த தீர்த்தத்தை வீடு முழுக்க தெளிச்சிட்டு வா.
ஆகட்டுங்க.
ஆ போ.
என்ன தீர்த்தமோ என்ன தெளிக்கிறதோ அல்ல.
ஐயா, அப்புறமா கத்தலாமா? முதல்ல டவல் எடுத்து மூடி. இங்க பாருங்க, பார்க்க கூடாததெல்லாம் பார்த்துட்டேன். நான் பார்த்ததை வெளியில சொல்ல மாட்டேன். நான் பார்த்ததை நீங்களும் வெளியில சொல்லிடாதீங்க ப்ளீஸ்.
வாய் மூடு, வாய் மூடு. முதல்ல வெளிய போ. நீ வெளிய போய் கதவை தாப்பால் போடு.
போடுறேன் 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 போடுறேன்.
அவுட்.
ஓகே ஓகே, போடுறேன் போடுறேன்.
ஐயோ,
அம்மணி, நேக்கு இது ஃபர்ஸ்ட் டைம், நேக்கு ஒன்றும் ஆயிடாதோன்னோ.
உன்ன
ராத்திரி தூக்கம் வராது. யோ மாமா, என்ன அழகான பொண்ணை பெத்து என்ன டிஸ்டர்ப் பண்ணிட்டியா?
என்னாச்சு சார்? என்னென்னமோ உளறிக்கிட்டு ஆகாயத்தையே ஆன்னு பாத்துக்கிட்டு இருக்கீங்க.
டே ஜூனியர் சாஸ்திரி, நிலாவை துணி இல்லாம பார்த்தேன்டா.
நிலா துணி இல்லாம இருக்கிறது புராணத்துல கூட இல்லையே சார்.
நீ சொல்றது மேல இருக்கிற நிலாவை பத்தி, நான் சொல்றது சென்சார்ல கட் பண்றாங்களா?
ஆஹா.
சாஸ்திரி,
எம்மாடி நிலா வந்துருச்சு.
ஏய் நில்லு. இப்ப நிக்க போறியா இல்லையா? நில்லு சொல்றேன்ல. ஏய்
ஆரம்பிச்சாச்சு. கலர் கலர் புகையா வருமே.
சுலோச்சனா, இந்த போட்டோவை இங்க மாட்டினது யாரு சொல்லுங்க. டேய் கேசவா, அந்த போட்டோவை தூக்கி எறிடா.
யார் இந்த போட்டோவை உள்ள இருந்து வெளியே எடுத்தது?
எல்லாரும் நம்மளையே பாக்குறாங்கடா. ஒருவேளை உண்மை தெரிஞ்சு போச்சோ?
சொல்லுங்க.
நான் தான்ப்பா.
ஷர்மிளா.
போட்டோ ஸ்டோர் ரூம்ல பாழா போதேன்னு.
ம், போகட்டும். அவளே போனதுக்கு அப்புறம் போட்டோ இருந்தா என்ன, போனா என்ன? இன்னொரு தடவை இப்படி நடந்துச்சுடா சும்மா இருக்க மாட்டேன்.
என்ன மச்சான் யோசிக்கிற?
எங்க அம்மா இவங்க எல்லாரும் மேலேயும் அன்பை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க என்னடான்னா எங்க அம்மா மேல வெறுப்பை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துருங்கிற நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமா செத்துக்கிட்டே இருக்குடா. என்ன செய்யறதுன்னு புரியலடா.
எங்க அப்பாவை பத்தி தெரிஞ்சும் கூட போட்டோவை எடுத்து எதுக்கு அங்க வச்ச?
உங்க அத்தையோட போட்டோ ஸ்டோர் ரூம்ல இருந்தா இந்த வீட்டுக்கு தான் நல்லது இல்லை, அதனால தான் அதை எடுத்து ஹாலில் வச்சேன். ஓகே.
ஹலோ.
ஏண்டா யாகம் நல்லா நடத்தின்னு இருக்கியா?
யாகமா?
நீ வீரபாண்டியன் ஐயா ஆத்துல பண்ணிட்டு இருக்கேடா யாகம். அது
நான் யார் வீட்லயும் எந்த யாகமும் பண்ணலைங்கப்பா.
ம், என்ன இது, பக்கத்துல யாரோ மந்திரம் சொல்ற மாதிரி கேட்டுன்னு இருக்கே. இவன் என்னடான்னா யாகம்லாம் ஒன்றும் நடக்கலைங்கிறானே. ம், வரேன். யாரு பாண்டியண்ணாவா?
ஆ சொல்லுங்க சாஸ்திரிகளே.
என் புள்ளையாண்டா அங்க யாகம் நடத்தின்னு இருக்கானா இல்லையான்னு எனக்கு உடனே தெரிஞ்சாகணும்.
அற்புதமா பண்ணிட்டு இருக்காருங்க.
அப்ப வர்ற பணத்தை அவனே அனுபவிக்கிறதுக்காக யாகம் எதுவுமே நடக்கலன்னு என்னண்டியே பொய் சொல்லிட்டு இருக்கான நம்ம புள்ளையாண்டா. வரேன்டா அபிஷ்டோ. இதை பாருங்கோ பாண்டியராஜன் சார், அந்த யாகத்துக்காக நீங்க தர தட்சணையை ஆத்துக்காரர்கிட்ட தான் கொடுக்கணும்.
அது ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க, பணத்தோட பூ வச்சு கொடுக்குறேன்.
இதை பாருங்க பாண்டியராஜன், நான் இல்லாத நேரத்தில் பூவோட எங்க ஆத்துக்கு போனேன்னா அது நல்லா இருக்காது. பணம் மட்டும் கொடுங்க.
சரி ஓகே. இவன் ஒரு சின்ன பையனா இருப்பான் போல இருக்க.
ஆ இதோ வந்துட்டேன்.
வணக்கங்க.
வணக்கங்க. நீங்க பாக்குறதுக்கு அப்படியே ஆத்துக்காரர் மாதிரியே இருக்கே. யாருங்க நீங்க?
என் பேர் பாண்டியராஜுங்க. உங்க வீட்டுக்காரரு இந்த கேஷை உங்ககிட்ட கொடுத்துட்டு வர சொன்னாரு.
ம்,
பூ மேல வச்சு கொடுக்கலான்னு பார்த்தா ஆனா பூ கிடைக்கல.
ஓ,
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க, தப்பா நினைச்சுக்காதீங்க.
ஒன்னும் நினைச்சுக்க மாட்டேன். உள்ள வாங்கோ.
அப்படியா?
வாங்கோ. வெயில்ல வந்திருக்கேள், என்ன சாப்பிடுறேள்?
சில்லுன்னு கொஞ்சம் மோர் கொடுங்க, எலுமிச்சப்பழம் புடிச்சு கொடுங்க.
ஆ ஆ, என் ஆத்துக்காரர் கூட எப்போ இப்படிதான் வெயில்ல வந்தா மோர் தான் வேணும் பார், எலுமிச்சை பழம் இல்லைன்னா குடிக்கவே மாட்டார்.
ஆஹா.
அந்த கேஷ் எப்படி குடுக்கறீங்களா?
ஆ
ஆ, செத்தருங்க, அது வந்துடுறேன்.
சரி. ஆரிய கூத்தாடினாலும் காசு காரியத்தில் கண்வைன்னு இவ்வளோ பார்த்து தான் சொல்லியிருப்பாங்க போல இருக்கு.
மோர் சாப்பிடுங்க.
மோரில் எலுமிச்சம்பழம் கொட்டையவே காணுமே.
இருந்தா போட மாட்டேனா?
இந்த பையன் போட்டோ ஏன் எங்க வச்சிருக்கீங்க?
நாங்க தவம் இருந்து பெத்த ஒரே புள்ள கிருஷ்ண சாஸ்திரி.
இவன் கிருஷ்ண சாஸ்திரியா?
ஆ
இவன் கிருஷ்ண சாஸ்திரியா இல்ல, இவன் கிருஷ்ண சாஸ்திரியா இருக்க வாய்ப்பே இல்ல.
அட என்ன நீங்கோ, இவன் தான் கிருஷ்ண சாஸ்திரி. என் ஆத்துக்காரர் நரசிம்ம சாஸ்திரிக்கும் எனக்கும் பிறந்த ஒரே புள்ளையாண்டா.
ஐயோ அட கடவுளே, இவன் கிருஷ்ண சாஸ்திரிடா, அப்ப அவன் யாரு?
கோவம் வந்து என் ஆத்துக்காரரும் இப்படியே தான் கத்துவார்.
சும்மா இருமா. நான் எதை செஞ்சாலும் என் ஆத்துக்கார மாதிரி ஆத்துக்கார மாதிரினே சொல்லிட்டு இருக்க வேண்டியது.
மறுபடியும் எப்ப வருவே?
என்ன சொன்ன?
எப்ப வருவீங்க? என்ன?
இப்பவே. அட கடவுளே, அப்ப நான் ஒரு முஸ்லீம் தான் சாஸ்திரியை கூட்டிகிட்டு வந்துட்டனோ? அவன் ஒரு முஸ்லீம்ங்கிறது வீரபாண்டி ஐயாவுக்கு தெரிஞ்சு போச்சுன்னா,
பாண்டியராஜு,
இது அவரோட தம்பிங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா, அப்பா இதை நினைக்கவே கஷ்டமா இருக்கு. அவன் சொக்காவை பிடிச்சி நீ தான் சுலைமானான்னு கேட்டுட்டா?
சுலைமான் சுலைமான்னு சொன்னதுக்கு அப்புறமோ என்ன வற்புறுத்தி கூட்டிட்டு வந்ததுனால இந்த தண்டனையை நீங்க தான் அனுபவிக்கணும்.
அட கடவுளே, இதுல எது நடந்தாலும் என் உயிர் போறது உறுதி ஆயிடுச்சு. இந்த யாகம் முடிகிற வரைக்கும் இவனை கிருஷ்ண சாஸ்திரியாவை எல்லாருக்கிட்டையும் காமிப்போம். அப்படி பண்ணலன்னா எல்லாருமா சேர்ந்து என் போட்டோக்கு மாலை போட்டுருவானுங்க.